ராட்வெய்லர் நாய் கடித்து மேலும் ஒரு சிறுவன் காயமடைந்துள்ளார். சென்னையில் மேலும் ஒரு சிறுவன் நாய் கடித்து படுகாயமடைந்துள்ளார். கொரட்டூரில் சாலையில் நடந்து சென்ற சிறுவனை கடித்த வளர்ப்பு வளர்ப்பு நாய் கடித்துள்ளது. உரிமையாளருடன் சென்ற ராட்வெய்லர் நாய் சாலையில் நடந்து சென்ற சிறுவனை கடித்து குதறியால் குதறியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது பற்றின கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சசிதரன் இணைகிறார். சசிதரன், வணக்கம். கடந்த மாதம் தான் இதுபோன்ற ஒரு நிகழ்வு நிகழ்ந்தது, தற்பொழுது மீண்டும் நிகழ்ந்துள்ளது. இது பற்றின இந்த சம்பவத்தின் கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராட்வீலர் நாய் கடித்து ஏற்கனவே ஐந்து வயது சிறுமி ஒருவர் நுங்கம்பாக்கம் பகுதியில் பாதிக்கப்பட்டு தற்போது வரை அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய நிலையில் மீண்டும் ராட்வீலர் நாய் கடித்து ஒரு சிறுவன் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை கொரட்டூர் பகுதியை சேர்ந்த நபர் ஒருவர் தனது மகனை அவரது பாட்டி வீட்டிற்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அவர் உணவு உண்பதற்காக சென்றிருக்கிறார். அப்போது சாலையை நடந்து சென்றும் போது எதிர்க்கே உரிமையாளருடன் வந்த அந்த ராட்வீலர் நாய் இந்த சிறுவனை பார்த்து குலைத்துள்ளது. உடனே அவன் அச்சம்பட்டு ஓடவோ நாய் அவருக்கு உரிமையாளரின் கட்டுப்பாட்டை இழந்து நாயை விரட்டி சென்று விரட்டி சென்று அந்த சிறுவனை கடித்திருக்கிறது. அருகில் இருந்தவர்கள் சத்தம் போடவே நாய் விட்டு விட்டு ஓடி இருக்கிறது. உடனடியாக சம்பந்தப்பட்ட சிறுவனின் தந்தை குழந்தையை மீட்டு அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இது குறித்து புழல் காவல் நிலையத்தில் அவர் புகாரும் அளித்திருக்கிறார். அப்பகுதியில் ஏற்கனவே இதே போன்று சாலையிலும் அதிக அளவில் நாய்கள் சுற்றித் திரிவதாக ஏற்கனவே புகார் அளிக்கப்பட்டதாகவும் தந்தையின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது பாதிக்கப்பட்ட சிறுவனுக்கு முதுகிலும் கண்ணு கீழவும் தலையிலும் அடிபட்டிருக்கிறது. முதலுதவி அளித்து தனியார் மருத்துவமனையில் அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். இது சம்பந்தமாக காவல் நிலையத்திலும் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சசிதரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.